கிறிஸ்தேசுவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளுக்கு எல்லாம் வல்ல பிதாவாகிய தேவனுடைய நாமத்தினாலும் ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தினாலும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய நாளுக்கான வேதாகம பொக்கிஷத்தில் யெகோவா ஈரே என்ற தலைப்பின் கீழாக பிதாவாகிய தேவனுடைய மகத்துவமுள்ள நாமத்தினுடைய மகிமை குறித்து தியானிக்க இருக்கிறோம். யெகோவா ஈரே என்ற ஒரு காரியத்தை நாம் தியானிக்கும் போது ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம் 14வது வசனத்தில் ஆபிரகாம் யெகோவா ஈரே கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும் என்று அங்கு கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கூடிய காரியத்தை நாம் தியானிக்கிறோம். இந்த ஒரு காரியத்திற்கு காரணம் என்ன என்று பார்க்கும்போது ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம் 1 முதல் நாம் வாசிக்கும் போது கர்த்தர் ஆபிரகாமை சோதிக்கிறார். அங்கு சோதிக்கக்கூடிய காரியத்தை குறித்து நாம் தியானிக்கும் போது ஆபிரகாமிடத்தில் அவருடைய குமாரனாகிய ஈசாக்கை பலி செலுத்தும்படியாகவும் அதை மோரியா தேசத்தில் பலி செலுத்தும்படியாகவும் அவர் கேட்டுக்கொள்ளும் போது ஆபிரகாம் அந்த காரியங்களுக்காக கீழ்ப்படிந்து தொடர்ந்து அவர் அந்த மோரியா தேசத்தை நோக்கி பிரயாணம் பண்ணக்கூடிய ஒரு காரியத்தை நாம் வாசித்து தருகிறோம். அவர்கள் மோரியா தேசத்திலே அந்த பலி செலுத்தக்கூடிய இடத்திற்கு அவர்கள் அந்த மலையின் மேல் ஏறி போகும்போது ஈசாக்கு ஆபிரகாமிடத்தில் கேட்கிறார், பலிக்கான எல்லா காரியங்களும் இருக்கிறது, ஆடு எங்கே என்று கேட்கும்போது ஆபிரகாம் ஈசாக்கை நோக்கி சொல்லுகிறார். 22ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை நாம் வாசிக்கும் போது தேவன் தமக்கு தகன பலிக்கான ஆடை பார்த்து கொள்வார் என்று. அதன் அடிப்படையில் அவர்கள் அந்த இடத்திற்கு சேர்ந்து பலிபீடத்தை கட்டி ஈசாக்கை பலி செலுத்தும் போது தேவதூதனானவர் அவரை தடுக்கக்கூடிய ஒரு காரியத்தை பார்க்கிறோம். அவர் ஆபிரகாம் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது புதரிலே சிக்கி கொண்டிருக்கக்கூடிய ஆட்டுக்கடாவை எடுத்து ஈசாக்குக்கு பதிலாக அங்கு ஆட்டுக்கடாவை பலி செலுத்தக்கூடிய ஒரு காரியத்தை பார்க்கிறோம். இந்த ஒரு சம்பவம் முடிந்ததும் அந்த இடத்திற்கு ஆபிரகாம் யெகோவா ஈரே என்று பெயர் சூட்டுகிறார். யெகோவா ஈரே என்றால் கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும் என்று அர்த்தம். அப்ப இந்த கர்த்தருடைய பர்வதம் என்று சொல்லும்போது அது மோரியா என்கின்ற ஒரு காரியத்தை நமக்கு சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு. இந்த ஈரே, யெகோவா ஈரே என்ற ஒரு ஈரே என்ற பதத்தினுடைய உள் அர்த்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காரியமாக தான் இந்த மோரியா என்கின்ற ஒரு காரியமும் அமைந்துள்ளது. அப்ப இந்த மோரியா பர்வதத்திலே கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார், அவர் தம்முடைய தாசர்களுடைய தேவைகளை சந்திக்கிறார் என்கின்ற ஒரு காரியத்தையும் ஒரு விசுவாசத்தையும் அங்கு ஆபிரகாம் வெளிப்படுத்தி காட்டக்கூடிய ஒரு காரியத்தை நாம் வாசிக்கிறோம். இதன் அடிப்படையில் நாம் தொடர்ந்து நாம் இதை தியானிக்கும் போது கர்த்தர் பார்த்து கொள்ளக்கூடிய இந்த இடமாகிய இந்த மோரியா மலையில தாவீது தேவனுக்காக ஆலயம் கட்டும்படியாக இடத்தை நியமனம் பண்ணுகிறார். அதை 2 நாளாகமம் 3ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கும் போது தாவீதின் குமாரனாகிய சாலமோன் தேவனுக்காக ஆலயத்தை கட்டக்கூடிய ஒரு காரியத்தை நாம் வாசித்து அறிகிறோம். தொடர்ந்து நாம் அந்த பகுதிகளை நாம் வாசிக்கும் போது 2 நாளாகமம் 7ஆம் அதிகாரத்தில் கர்த்தர் அந்த ஆலயத்தை குறித்து சொல்லும்போது இந்த ஸ்தலத்தில் என் கண்களும் என் இருதயமும் நோக்கி கொண்டிருக்கிறது என்று சொல்கிறார். அப்போ அந்த மோரியா மலையிலே கர்த்தருடைய பர்வதத்தில் அங்கு ஏற இருக்கக்கூடிய ஜெபத்தையும் அங்கு ஏற்க இருக்கக்கூடிய விண்ணப்பங்களை கர்த்தர் கண்ணோக்குகிறார் என்றும் அவருடைய இருதயம் அங்கு இருக்கிறது என்கிறதையும் கர்த்தர் அங்கே என்ன பண்றாருன்னா பதிவு பண்ணுகிறார். அப்போ இதன் அடிப்படையில் பார்க்கும்போது யெகோவா ஈரே என்ற ஒரு வார்த்தையின் அடிப்படையில் அந்த ஈரே என்பது பார்த்து கொள்ளப்படும் அப்படின்னா கர்த்தர் தம்முடைய ஜனங்கள் அல்லது நீதிமான்களுடைய தேவைகளை சந்திக்கிறவராக, அவர்களை கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிறவராக, அவருடைய இருதயம் எப்பொழுதும் அவர்களை நோக்கி கொண்டிருக்கிறதாக இருக்கிறது என்கின்ற ஒரு காரியத்தை புரிந்து கொள்கிறோம். இதன் அடிப்படையில் இந்த பொக்கிஷத்திலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன என்று பார்க்கும்போது 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை நாம் வாசிக்கும் போது கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது என்று பார்க்கிறோம். அப்போ கர்த்தர் நீதிமான்கள் மேல் தன்னுடைய கண்களை பதித்து அவர்களை பார்த்து கொண்டிருக்கிறார் என்கிற ஒரு காரியத்தை நாம் புரிந்து கொள்கிறோம். இதை தான் ஆபிரகாமுடைய காரியங்களை பார்க்கும்போது யெகோவா ஈரே என்ற ஒரு அர்த்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காரியமாக இருக்குது. யெகோவா ஈரே என்றால் கர்த்தர் பார்த்து கொள்வார் என்று. அப்ப கர்த்தர் யாரை பார்த்து கொள்வார் என்று பார்த்தால் தம்முடைய நீதிமான்களை கர்த்தர் பார்த்து கொள்வார் என்ற ஒரு காரியத்தை இங்கு புரிய வைக்கிறது. அப்ப நீதிமான் யார் என்று பார்க்கும்போது யார் கர்த்தருடைய சத்தியத்தை ஏற்றுக்கொண்டு அந்த சத்தியத்தின்படி தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழ்கிறார்களோ அவர்களை கர்த்தர் எப்பொழுதும் எல்லா சூழ்நிலையிலும் பார்த்து கொண்டிருக்கிறவராக இருக்கிறார். அதே போல இந்த ஒரு பொக்கிஷத்தின் மூலமாக கர்த்தர் நமக்கு இந்த சத்தியத்தை கொண்டு கொடுக்கிறார். இந்த சத்தியத்தை பெற்றுக்கொண்டு இந்த சத்தியத்தின்படி ஒரு வாழ்க்கை வாழும்போது பிதாவாகிய தேவன், எல்லாம் வல்ல பிதாவாகிய தேவன் நம்மளையும் பார்த்து கொண்டிருக்கிறவராக இருக்கிறார். இந்த பொக்கிஷத்தை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரிகளும் சத்தியத்தின் அடிப்படையில் அறிவை பெற்றுக்கொண்டு அதற்கேற்ற ஒரு வாழ்க்கை வாழும்போது நாமும் நீதிமானாக தேவனுடைய சமூகத்தில் நிற்கிறோம். நீதிமானாக நம்மை கர்த்தர் கண்ணோக்கி பார்க்கிறார் என்கின்ற ஒரு உண்மையை இந்த பொக்கிஷத்தின் மூலமாக தேவன் நமக்கு தெரியப்படுத்துகிறார். ஆமேன்.